விருச்சிக ராசி நேயர்களுக்கு உங்களை சந்திப்பதில் மீண்டும் மகிழ்ச்சி. அமிர்தாஸ் ஜோதிட நிலையத்தின் சார்பாக உங்களை மீண்டும் சந்திக்கிறோம். விருச்சிக ராசி நேயர்களே, இந்த ஆகஸ்ட் மாத பலன்கள் விருச்சிக ராசி நேயர்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறது பார்க்க போகிறோம். 1/8 முதல் 30/8 வரை ஆகஸ்ட் மாதம் முழுக்க விருச்சிக ராசி நேயர்களுக்கு வாக்கிய பஞ்சாங்கப்படி கிரக சூழ்நிலை தகுந்தபடி எப்படி இருக்குங்கிறது ஒரு பொதுவான கருத்து நாங்கள் பார்க்க போகிறோம். பொதுவாக நாங்கள் ஏற்கனவே சொன்ன மாதிரி அவாவா ஜாதகப்படி தான் நல்லது கெட்டதெல்லாம் நடக்கும். இது ஒரு பொதுவான பலன்கள். அதுலேயும் உங்களுக்கு 50% இது நல்ல விதமாக கை கொடுக்கும். அது முன்கூட்டியே நம்ம தெரிஞ்சுக்கிறது. அந்த மாதிரி பார்க்குறச்ச விருச்சிக ராசி நேயர்கள் ஆகஸ்ட் மாதம் 18ஆம் தேதியிலேருந்து 20ஆம் தேதி வரைக்கும் சந்திராஷ்டமம். அந்த சந்திராஷ்டம நாட்களில் நீங்கள் சுப நிகழ்ச்சிகள் போகிறது தவிர்ப்பது நல்லது. அதாவது உங்களுடைய சொந்த பிரச்சனையாக வெளியில் போகிறது தவிர்ப்பது நல்லது. மற்ற வீட்டு ஃபங்க்ஷனுக்கெல்லாம் போகலாம், அதெல்லாம் வேறு. நம்ம ஒரு பையனுக்கு, நம்ம பையனுக்கு பொண்ணு பார்க்க போகிறோம், இல்லை நம்ம பொண்ணுக்கு மாப்பிள்ளை பார்க்க வாங்கன்னு சொல்ல போகிறோம். அப்போ பையனுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது, இல்லை பொண்ணுக்கு சந்திராஷ்டமம் இருக்குன்னா அப்போ வேணான்னு சொல்லிடணும். அதுதான் அந்த டேட்டு, அந்த 18 முதல் 20 வரை. அது ஒரு பொதுவாக, அது எல்லாருக்கும் பொதுவானது. இந்த சந்திராஷ்டமங்கிறது இப்போ விருச்சிக ராசிக்காரங்களுக்கு எல்லாருக்கும் பொதுவானது தான். அதனால் பொறுத்த வரைக்கும் விருச்சிக ராசி நேயர்களை இந்த சந்திராஷ்டம நாளை ஒதுக்கிட்டு மற்ற நாளில் நீங்கள் உங்கள் காரியத்தில் ஈடுபட்டீங்கன்னா அது உங்களுக்கு சாதகமாக இருக்கும். விருச்சிக ராசி பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பொறுத்த வரைக்கும் இப்போ எப்படின்னா அர்த்தராஷ்டம சனின்னு சொல்கிறோம்ல, அந்த மாதிரி 4ஆம் இடத்தில் சனி. விருச்சிக ராசி பொறுத்த வரைக்கும் 4ஆம் இடத்துல சனி சஞ்சாரம் செஞ்சுட்டே இருக்கார். அது அஷ்டம சனி என்ன பலன் கொடுக்குமோ அந்த மாதிரி பலன் தான் கொடுத்துட்டே இருக்கும். பொதுவாக விருச்சிக ராசிக்கு 7ஆம் இடத்துல சுத்தமாக இருக்கார், அது வேறு விஷயம். 4இல் சனி, அதே மாதிரி 8இல் குரு. விருச்சிக ராசி பொறுத்த வரைக்கும் 4இல் சனி, 8இல் குரு, அஷ்டம குரு, அர்த்தராஷ்டம சனி, இது ரெண்டுமே சேர்ந்துருக்கு. இது இப்போ நம்ம பசங்களுக்கு இருக்குன்னு வச்சுக்கோங்க. நம்ம வீட்டில் விருச்சிக ராசி பசங்க இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த பசங்களுக்கு ஒன்றும் பண்ணாது. அதோடைய பலன் அவள் அப்பா அம்மாவுக்கு, சின்ன பலன் குழந்தைங்க வந்து அது அப்பா அம்மாவுக்கு காமிக்கும். அதே மாதிரி வீட்டில் பெரியவளுக்கு விருச்சிக ராசி இருக்குது, மனைவிக்கு இருக்குது, இல்லை வீட்டு தலைவருக்கு விருச்சிக ராசின்னா இந்த அர்த்தராஷ்டம சனியினால் என்ன பிரச்சனைகள்னா சில உடம்பு உபாதைகள் செய்யும். அதே மாதிரி அஷ்டம குருவில் இருக்கும்போது பணங்காசு விரயம் ஆகிட்டே இருக்கும். உடல் சம்மந்தப்பட்டமாக பண விரயம் ஆகிட்டே இருக்கும். அஷ்டம குரு இல்லையா, அதனால் உடல் சம்மந்தப்பட்டமாக பணம், அதாவது என்ன சாமி விருச்சிக ராசி என்னமோ நீங்கள் சொல்கிறீங்க, கடந்த 6-7 மாதமாக செலவே ஆகிட்டே இருக்குது, உடம்பும் சரியில்லை ஆகிட்டே தான் இருக்கும். காரணம் என்னென்னா அர்த்தராஷ்டம சனி, அது முடிகிறதுக்கு இன்னும் 6 மாதம் இருக்குது. சனி உங்களுக்கு 4லேருந்து மாறணும்.
வருகின்ற டிசம்பர் மாதம் மேலே சனி பயிற்சி ஆகும். திருநள்ளாற்றில் வந்து வாக்கிய பண்ணி உங்களுக்கு சனி பயிற்சி ஆகும். அந்த மாதிரி சனி பயிற்சி ஆகும்போது தான் உங்களுக்கு வந்து சனி பயிற்சி ஆகி அஞ்சாம் இடத்துல போகும். அதே மாதிரி அஷ்டம குரு மாறணும். இந்த விருச்சிக ராசிகளுக்கு ரெண்டுமே ஆகணும். அஷ்டம குருவும் மாறணும், 4 இருக்கிற சனியும் மாறணும். அது வரைக்கும் பிரச்சனைகள் ஏற்கனவே ஒரு சாதாரணமாக ஒரு 6 மாதமாக பிரச்சனை ஓடிட்டு தான் இருக்குது. இது இல்லாமல் வந்து இந்த பிரச்சனைகள் முழுவாக வந்து முழுமையாக உங்களுக்கு தீர்வு வரணும்னா இன்னொரு 6 மாதம் இருக்குது. குருவும் பயிற்சி ஆகிடும், சனியும் பயிற்சி ஆகிடும். அப்போ விருச்சிக ராசிக்கு வந்து ஒரு நிம்மதியான ஒரு சந்தோஷமான வாழ்வு ஏற்படக்கூடிய நேரம். பொதுவாக இப்போ விருச்சிக ராசிகளுக்கு வந்து பார்க்க போனீங்கன்னா ராசியாதிபதி செவ்வாய் உங்களுக்கு வந்து ராசி அதெல்லாம் ஏற்படும். ஆனால் எப்படின்னா பொருளாதாரம் நம்ம கையில் நிற்காது, விரயமாயிட்டே இருக்கும். அது ஒரு நல்ல காரியத்தை நீங்கள் செய்யுங்களேன். ஒரு பூமி வாங்க போகிறது, நிறைய இடம் வாங்கி போகிறது, அந்த மாதிரி நல்ல காரியத்தை பண்ணுங்கள், அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சில பேருக்கு வந்து ரொம்ப செவ்வாய் வந்து ஆரம்பத்திலே பிறக்கும்போது ரொம்ப நீச்சமாக இருக்கும், இல்லை செவ்வாய் பகையாக இருக்கும். அவளுக்கு வந்து ரொம்ப ஒரு சுமாராக தான் நேரம் போயிட்டே இருக்கும். அன்னன்னைக்கு நாள் போகிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும் விருச்சிக ராசி பொறுத்த வரைக்கும். அந்த மாதிரி சூழ்நிலை ஓடிட்டே இருக்கும். சில பேருக்கு நல்ல விதமாக இருக்கும், அப்போ அவங்களுக்கு ரொம்ப சாதகமாக இருக்கும். அதே மாதிரி வந்து விருச்சிக ராசி பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்குன்னா, இப்போ செவ்வாய் நம்மளுக்கு நீச்சமாக இருக்குன்னு வச்சுக்கோங்க. இப்போ இருக்கிற சூழ்நிலைக்கு அஷ்டம குரு 4ல் சனி, அண்ணன் தம்பிக்குள்ள பிரச்சனைகள் வந்துகிட்டே இருக்கும். நம்ம சொல்கிறது தம்பி கேட்க மாட்டான், தம்பி சொல்கிறது அண்ணன் கேட்க மாட்டான், ரெண்டு பேரும் பங்காளி மாதிரி தனித்தனியாக போய் நிற்பானுவோம். சில பேர் ஜாதகம் அப்படியே ஓடிட்டே இருக்கும், வீட்டுக்குள்ளே பிரச்சனையாக இருந்துகிட்டே இருக்கும். சில பேர் ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா ரொம்ப அந்யோன்யமாக இருப்பாள். காரணம் என்ன, அவளை செவ்வாய் நல்லா தான் இருக்கணும் இருக்கும். அந்த மாதிரிலாம் நம்ம சொல்கிறதெல்லாம் ஒரு பொதுவான பலன் தான். அந்த மாதிரி நீங்கள் அதெல்லாம் பார்த்துட்டு உங்கள் ஜாதகத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கணும், இல்லை முழுமையாக நம்ம புரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளை நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். எப்போவுமே நீங்கள் நம்மளை கான்டாக்ட் பண்ணலாம். கீழே நம்பர் கொடுத்துருக்கோம், அந்த நம்பரை நீங்கள் எங்களை கான்டாக்ட் பண்ணலாம். அந்த கான்டாக்ட் பண்ணி நாங்கள் உங்களுக்கு ஏதாவது தகவல்னா நாங்கள் சொல்கிறது தயாராக இருக்கோம். நம்ம வந்து உங்களுக்கு வந்து சொல்கிறது தயாராக இருக்கோம். நீங்கள் அந்த நம்பரை எங்களுக்கு கான்டாக்ட் பண்ணி முழுமையாக உங்கள் ஜாதகத்தை பற்றி தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி பொண்ணுக்கு பையனுக்கு வரன் அமைச்சு கொடுக்கணுமோ இல்லை பொருத்தம் பார்க்கணுன்னாலும் இந்த நம்பரை நீங்கள் கான்டாக்ட் பண்ணிக்கிட்டீங்கன்னா நாங்கள் சொல்கிறது ரெடியாக இருக்கோம். இந்த விருச்சிக ராசி பொறுத்த வரைக்கும் ஒரு முழு பயன் கிடையாது. முழு அதாவது 100% நல்ல பலன்னு சொல்ல முடியாது. ஏதோ நடந்துகிட்டே இருக்குது. அதுவும் சில சில ராசிக்காரர்களுக்கு இந்த விருச்சிக ராசி சில ஜாதகர்களுக்கு நல்லதாக இருக்கும், சில ராசிகளுக்கு ரொம்ப கொஞ்சம் மோசமாக போயிட்டே இருக்கும். அதனால் அஷ்டம குரு மாறணும், நல்ல சனியும் மாறணும். அது மாறினா ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் எதிர்பார்க்குற லைஃப் ரொம்ப நல்லாயிருக்கும். அது வரைக்கும் பொருளாதார ரீதியாக கொடுக்கல் வாங்கல் ரீதியாக கொஞ்சம் கவனமாக இருங்க. உடம்பு விஷயமாக கொஞ்சம் கவனமாக இருங்க. மேற்கொண்டு ஏதாவது சந்தேகம்னா நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களை மீண்டும் சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.